விவசாயமே முற்றிலும் அழிந்துவிடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை காணும் அந்த அதிகாரத்தை மாநில அரசுகளுக்கு வழங்க ஒன்றிய அரசு தேசிய வனவழங்கு சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான கருத்து. வறட்சி, காலநிலை மாற்றத்தால் மழை வெள்ள பாதிப்பு, விதை, உரம் போன்ற விவசாய இடுபொருட்களின் விலை உயர்வு, மயில், காட்டுப்பன்றி போன்ற காட்டுப்பன்னி போன்ற வனவிலங்குகளால் ஏற்படும் இழப்பு, இது போன்ற பல்வேறு காரணங்களால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில் பல லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு மக்காச்சோளம் மக்கா மக்காச்சோளம் சாகுபடி அது ஒன்றே அது வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு அந்த மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட அந்த செஸ் வரியை நீக்க வேண்டும் என்று எனது கோரிக்கையை தாயுள்ளத்தோடு ஏற்று அந்த மக்காச்சோளத்திற்கு உண்டான செஸ் வரியை நீக்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் மீண்டும் என் கோடானு கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாட்டின் வாயிலாக.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் durai vaiko எம்பி அழைக்கிறார்கள்.